மயிலாடுதுறை தொகுதியில் வெல்லப்போவது யார்? அதிமுகவில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட எம்பி சீட்டு யாருக்கு? திருவிடைமருதூர், பாபநாசம், kumbakonam, மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் ஆகிய 8 சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக நிர்வாகிகள் மல்லுக்கட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் நடக்கப்போவது குறித்து அறிவிப்பு இன்னும் சில தினங்களில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் பலர் கட்சியில் சீட்டு கேட்டு பணம் கட்டி வருகின்றனர். மயிலாடுதுறை தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு யாருக்கு என்பது இறுதி செய்யப்படாத நிலையில் அந்த இடத்திற்கு திருவிடைமருதூர் பகுதியில் பரபரப்பாய் பம்பரமாய் சுற்றி வரும் ஒன்றிய செயலாளர் பொறுப்பில் நீண்ட காலமாக உள்ள ஆடுதுறை AVK Ashok Kumar அவருக்குத்தான் சீட்டு என அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். அவரும் தனக்குத்தான் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருப்பதாக அதிமுக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில் மறைந்த முன்னாள் அமைச்சர் துரைக்கண்ணு அவர்களின் சொந்த ஊரான பாபநாசத்தில் பல ஆண்டுகளாக கட்சியில் அதிதீவிரமாக உள்ள ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றும் ஜெய்சங்கர் என்பவரும் மல்லுகட்டி வருகின்றார். அவர் கட்சியில் எம்பி சீட்டு மயிலாடுதுறைக்கு கேட்டு பணம் கட்டி பல்வேறு நிலையில் உள்ள கட்சி நிர்வாகிகளிடம் பேசி வருகின்றார். இதேபோல் kumbakonam தொகுதியில் உள்ள பல்வேறு நிலை பொறுப்புகளில் உள்ளவர்கள் கட்சியில் பணம் கட்ட தற்போது தயாராகி வருகின்றனர். மயிலாடுதுறை தாலுகா, சீர்காழி தாலுகா உள்ளிட்ட பகுதியிலும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் தற்போது பணம் கட்ட தயாராகி உள்ளனர். வரும் நாட்களில் எவ்வளவு பேர் பணம் கட்ட காத்திருக்கிறார்கள்? மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட எம்பி சீட் கேட்டு பணம் கட்டியவர்களில் அதிமுக தலைமை யாருக்கு கொடுக்க போகிறது என்பது தேர்தல் தேதி அறிவித்த பிறகே தெரிய வரும் என அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர்.